சீமான் கட்சியை சேர்ந்த ஒரு 65 வயதுக்கும் அதிகமான மதிக்கத்தக்க ஒரு முதியவர், பெரியவர் வந்து தோழர் மதிவதனி அவர்களை வந்து ரொம்பவும் கொச்சையா, இழிவா, ஆபாசமா பேசியிருக்காப்புல. அந்த முதியவர், மதிக்கத்தக்கவர், மரியாதைக்குரியவர் என்ன பேசியிருக்காரு, அவருக்கான பதில் நம்மளோடது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம்.
அவ இயற்பெயர் காந்தலட்சுமி. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, மதியன்னு பேரை வச்சுக்கணும். இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படிதான் பேரை மாத்திக்கும், ஒவ்வொன்றும் பேரை மாத்திக்கும். இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா? பெரியார் கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார் படிச்சுட்ட. கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா? 10 பேர் கூட படுக்க சொன்னாரு, நீ படுத்துட்டியா? அதானே பெண்ணுரிமை. பெண்ணுரிமைங்கிறது சம உரிமை. ஆண்கள் 4 ஆளை பொம்பளைய வச்சிருந்தா பொம்பளைன்னா 4 ஆளை வச்சிருக்கணும்னு பெரியார் சொல்றாருல்ல. இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்பதான் உன்னை பெரியார் இஷ்டம் எடுத்துக்க முடியும். நீ குறைஞ்சது வரைக்கும் ஒரு 50 பெரியார் படுத்திருக்கணும், உன் கருப்பையை எடுத்திருக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் நீ பெரியாருடைய தொண்டர்னு சொல்றதுக்கு ஒரு யோக்கியதை இருக்கு. முதல்ல அதை செய். நீ மருத்துவர் படிக்கிறது அப்புறம்.
நம்ம இந்த பதிவுக்கு தம்ப்நெயிலா என்ன வைக்க போறோம்னு இன்ன வரைக்கும் யோசனை இல்லை பேசுகிற வரைக்கும். ஒருவேளை அந்த தம்ப்நெயிலோட தலைப்பில் ஏதாவது கொஞ்சம் கரடு முரடாக இருந்தால் இந்த பதிவுக்கு அப்படித்தான் இருக்கும், இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்வையாளர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த கிழட்டு கபோதி சொல்கிற மாதிரி பெரியாரியம் அப்படிங்கிறது வந்து கர்ப்பப்பையை அறுத்து போடுறது, பல பேரோட உறவில் இருக்கிறது அப்படிதான் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு வேளை இந்த கிழட்டு கம்மநாட்டி சொல்ற மாதிரி அப்படித்தான் பெரியாரியம் அப்படிங்கிறத நம்ம அந்த பார்வையில பார்க்கணும் அப்படின்னா, பெரியாரைய ஏத்துக்கிட்ட தோழர் மதிவதனி அவர்கள் அப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த கிழட்டு கபோதி கம்மநாட்டி கேட்கிறான் அப்படின்னா, பெரியாரை முற்று முழுதுமா மறுக்கிற, பெரியாரை எதிர்க்கிற சீமானுங்கிற கம்மநாட்டி எதுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாத்தி அவங்களோட வாழ்க்கையை நாசப்படுத்தி இன்ன வரைக்கும் அந்த பெண்கள்ல ஒரு சிலரை புலம்ப விட்டு கதற விட்டு தினந்தோறும் வீடியோ வெளியிடுற மாதிரி நடந்துக்கிறான். இந்த பொறுக்கி பைய சீமானுங்கிற பொறுக்கி வந்து பெரியார்வாதி இல்லைல்ல, பெரியார்வாதி இல்லைல்ல. அப்ப பெரியார்வாதின்னா இந்த கிழட்டு கம்மநாட்டியோட பார்வையில ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களோட உடலுறவு வச்சுக்கிறதா அப்படிங்கிறது பெரியாரியம்னா, சீமானுங்கிற பொறுக்கி ஏன் அப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களோட தவறான உறவுல இருந்தா இன்ன வரைக்கும் ஒரு பெண் வந்து தினந்தோறும் இந்த பொறுக்கி என்னை ஏமாத்திட்டான், இந்த அதுவும் அந்த பெண் சொல்றது பேவர்சி, இன்னும் என்னென்னமோ வார்த்தை சொல்றாங்க, அதெல்லாம் நம்ம கூட நாகரிகம் கருதி தவிர்க்கிறோம். அப்படியான வார்த்தைகள்லாம் சொல்லி தினந்தோறும் வீடியோ வெளியிட்டுக்கிட்டு இருக்கே, அதுக்கு என்னடா சொல்ற கிழட்டு கம்மநாட்டி அப்படின்னு இந்த கிழட்டு பையில நம்ம கேட்கிறோம். ஏன் அப்போ அவன் பெரியாரை ஃபாலோ பண்றவனா? தோழர் மதிவதனி தன்னோட கர்ப்பப்பையை எடுக்கலங்கிற காரணத்தினால அவங்க பெரியாரவாதி இல்லை. அப்போ இந்த பொறுக்கி சீமானுங்கிற பொறுக்கி பல பேரோட உறவுல இருந்திருக்கானே அவன் பெரியாரைவாதியாடா கிழட்டு கம்மநாட்டி?
என்னடா பதில் சொல்ல போற? அவனோட நீ எதுக்குடா சுத்திக்கிட்டு இருக்க கிழட்டு கபோதி? ஒன்ன இந்த கிழட்டு பயலுக்கு கொஞ்சமாவது மூளைங்கிறதோ அறிவுங்கிறதோ ஏதாவது வளர்ந்துருக்கா? பெரியார் வந்து இதைத்தான் சொல்லியிருக்காரா? இதுதான் இந்த கிழட்டு நாயோட அறிவுக்கு இதுதான் எட்டியிருக்கா? ஒரு பெண்ணை, ஒரு இளம் வயது பெண்ணை பொதுவெளியில இப்படித்தான் பேசணுங்கிறதான் இந்த கிழட்டு நாய்க்கும் இந்த சீமான் போன்ற பொறுக்கி கும்பலுக்கும் இதுதான் யார் சொல்லி கொடுத்தா? இதை இதுதான் உன் அனுபவத்துல இருந்து கிடைச்சதாடா கிழட்டு கம்மநாட்டி? இதுதான் உனக்கு கிடைச்சதா உன் அனுபவத்துல இருந்து? இப்போ பெரியார் என்ன பெண்கள் குறித்து, பெண் விடுதலை குறித்து பேசியிருக்காரு. பெண் ஏன் விடுதலை ஆனார்னு கட்டுரையே எழுதியிருக்காரு அவரோட விடுதலை ஏற்ற. அந்த கட்டுரையெல்லாம் தொகுத்த புத்தகம் தான் இது. இந்த மாதிரி பல புத்தகங்கள் இருக்கு, பெண் ஏன் விடுதலை ஆனால் அப்படின்னு. இந்த புத்தகங்கள்ல சுருக்கமா அதனோட தலைப்புகளை மட்டும் பார்க்கலாமே. கற்பை பத்தி எழுதியிருக்காரு, காதலை பத்தி எழுதியிருக்காரு, கல்யாண விடுதலை டைவர்ஸ் பத்தி எழுதியிருக்காரு, மறுமணம் தவறல்ல அப்படின்னு எழுதிய ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, விபச்சாரத்தை குறித்து கட்டுரை எழுதியிருக்காரு, விதவைகள் நிலைமை, இந்தியாவுல விதவைகளோட நிலைமை என்ன அப்படின்னு புள்ளி விவரத்தோட எத்தனாயிரம் விதவைகள் இருக்காங்க அப்படின்னு அந்த காலத்து அவர் வாழ்ந்த காலத்துல உள்ள தரவுகளோட குறிப்பிட்டிருக்காரு. பெண்களுக்கான சொத்துரிமை பத்தி பேசியிருக்காரு, பெண்களுக்கான கர்ப்பத்தடை குறித்து பேசியிருக்காரு, பெண்களுக்கு வந்து பெண் விடுதலைக்கு வந்து ஆண்மை அழிய வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு தலைப்புகள்ல பெண் ஏன் அடிமையானால் அல்லது பெண் விடுதலை குறித்து பல்வேறு தலைப்புகள்ல தீவிரமா ஒரு நல்ல விலாவரியா விவரிச்சு எழுதியிருக்கார் பெண் விடுதலை. அப்படி ஒரு பெண் விடுதலைக்கான இப்படியான கட்டுரைகளை, இப்படியான ஒரு பார்வையை இத்தனை ஆண்டுகள்ல இத்தனை நூற்றாண்டுகள்ல யாருமே பார்க்காத பார்வை, அந்த மாதிரியான ஒரு பெண் கூட தங்களுக்கான விடுதலையை இந்த கோணத்துல பார்த்துட முடியாது. அப்படியான ஒரு விடுதலை சிந்தனையோட, ஒரு திறந்த மனநிலையோட, சக மனிதர்களை மனிதனா மதிக்கணும், ஒரு ஆணுக்கு உள்ள அத்தனை சுதந்திரமும் பெண்ணுக்கும் இருக்கணும் அப்படிங்கிற அந்த பார்வையில இவரோட அத்தனை கட்டுரைகளும் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இந்த கிழட்டு கபோதி கிழட்டு கம்மநாட்டி நினைச்ச மாதிரியே மேம்போக்கா இவர் பெண் விடுதலை இதுதான் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த கமநாட்டி பேசுன மாதிரியே புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே நம்ம பெரியாரைவாதிகளும் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு வேலை வச்சுக்கோங்களேன். இதுல ஒரு கட்டுரை, கடைசியா ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, பெண் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இந்த கிழட்டு கம்மநாட்டி மாதிரியே பெரியாரியவாதிகள் ஒரு வேளை புரிஞ்சிருந்தா, பெரியாரை பின்பற்றுகிற பெண்கள் புரிஞ்சிருந்து கத்தியெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு பெண்கள் பெண் விடுதலை இருக்கணும்னா ஆண்மை ஒழியணும்னு பெரியார் சொல்லியிருக்காரு, அதனால ஆளுக்கு கையில கத்தி எடுத்துக்கிட்டு போய் இந்த மாதிரி கிழட்டு கபோதி கிழட்டு கம்மநாட்டிகளோட பலாக்கொட்டையெல்லாம் அறுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா இந்த கம்மநாட்டி பையன் இன்னைக்கு உட்காந்துட்டு பேசியிருக்க மாட்டான், இன்னைக்கு இங்க நின்று பேசியிருக்க மாட்டான். இவன் அறிவு மயிரப்பாரு, இவனுக்கு வயசானதை பாரு, இவன் வயசுக்கும் இவன் பேச்சுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா பாரு.
இன்னும் தோழர்கள் நிறைய பேருக்கு தோணலாம், ஐயோ வயசுக்காவது மரியாதை கொடுக்கலாமே, அவன் சுண்ணாம்பு சட்டி தலைக்காவது மரியாதை கொடுக்கலாமே அப்படின்னு யாருக்காவது மனசு பொங்கலாம். ஆனா அப்படி அவன் அந்த வயசுக்கு, அந்த கம்மநாட்டியோட வயசை பார்த்து யாராவது எல்லாரும் மரியாதை கொடுத்து பேசுவாங்க, நம்ம என்ன வேணா பேசலாம், நம்ம வயசுக்கும் நம்ம சுண்ணாம்பு சட்டி தலையை பார்த்தும் நமக்கு வந்து மரியாதை கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நினப்புல தான் இந்த கிழட்டு கம்மநாட்டி மாதிரியான ஆட்கள்லாம் வந்து பொதுவெளியில பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான பொறுக்கி புறம்போக்குகளுக்கெல்லாம் எந்த வித மரியாதையும் பொதுவெளியில கிடைக்கவே கூடாது. அப்பதான் இந்த கிழட்டு நாய்ங்கள்லாம் சொறி நாய்ங்கள்லாம் திருந்துவானுங்க. சீமான் மாதிரியான ஒரு பொறுக்கி கம்மநாட்டி எல்லாம் தலைவனா ஏத்துக்கிட்டு அந்த கட்சியில இந்த கிழட்டு கம்மநாட்டி சுத்திக்கிட்டு இருக்கான்னா இவனுக்கு எல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? கர்ப்பப்பைய அறுத்துக்கிறதும் பல பேரோட உடலுறவு கொள்றதும் தான் பெரியாரையும் இந்த கம்மநாட்டி புரிஞ்சு வச்சிருக்கான்னா அப்ப அதுதான் பெரியார். சீமான்ற புறம்போக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்னடா? அப்ப அதுக்கு பேர் என்னடா? அப்ப அவன் பெரியாரை பின்பற்றான்னா அந்த பொறுக்கி கூட நீ எதுக்கா கிழட்டு கம்மநாட்டி இருக்குன்னு நம்ம கேள்வி கேட்க வேண்டிய தர்க்கம் இருக்கா இல்லையா? பயங்கர ஆத்திரம். ஒரு பெண் பொதுவெளியில இயங்கும் போது அந்த பெண்ணை எப்படியெல்லாம் ஆபாசமா அட்டாக் பண்றது, கருத்துக்கு பதில் சொல்ல துப்பில்லை அந்த கம்மநாட்டிக்கு. உனக்கு அந்த தோழர் மதிவதனி பேசுற எந்த ஒரு கருத்துக்காவது எதிர்கருத்தோ பதிலோ ஆதாரமோ தரவுகளோ ஏதாவது இருக்காடா கம்மநாட்டி கபோதிங்களா? ஆனா அப்படி இல்லை. ஒரு பெண் அப்படிங்கிறதுனாலே உடனே அந்த பெண்ணோட ஒழுக்கத்தை, அந்த பெண்ணோட நடத்தையை கேள்விக்குள்ளாக்குறது. அவ கற்புள்ளவளா, கற்பானவளா, கர்ப்பப்பை வச்சிருக்காளா, கர்ப்பப்பை வச்சிருக்க இல்லையா, ஏன் வச்சிருக்க, ஏன் எடுக்கல அப்படின்னு ஏகப்பட்ட ஆபாச கொச்சையான கேள்விகளை பொதுவெளியில வைக்கிறோம். இதை தாண்டா தந்தை பெரியார் படிச்சு படிச்சு சொல்லியிருக்காரு புறம்போக்கு. ஒரு ஆணுக்கு கிடைக்கிற அத்தனை உரிமைகளும் பெண்ணுக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் பேசியிருக்காரு. இன்னைக்கு இந்த கிழட்டு நாயா இருந்துகிட்டு கூட நீ பொதுவெளியில வந்து எப்படி வேணா பேசலாம். ஆனா அதே ஒரு பெண் பேசுனா அவளோட ஒழுக்கம் கேள்விக்குள்ளாகும். உடனே நீ இப்படி பேசுற, நீ இப்படியானவளா அப்படிங்கிற அந்த கேள்வி பெண்ணுக்கு மேல எழுப்பப்படும். ஆனா இந்த கிழட்டு கம்மநாட்டி இப்படி பேசினானே இவன் மேல அந்த கேள்வி எழுப்பப்படுமா? எழுப்பினாலும் அந்த கேள்விக்கு இந்த நாய், இந்த கிழட்டு கபோதி அதுக்கு ஏதாவது கொஞ்சமாவது வருத்தப்படுவானா? அதை பெருமையா எடுத்துக்கிட்டு போவான். ஆமா, நான் இத்தனை பேரோட இருந்தேன், அத்தனை பேரோட இருந்தேன், இத்தனை பொண்ணுங்களோட இருந்தேன் அப்படின்னு பெருமையா எடுத்துட்டு போவான் இந்த புறம்போக்கு. ஆனா அது பெண், அந்த அப்படி ஒரு பெண் இல்ல, வயதான ஒரு பெண் இல்ல, இவனோட மனைவியா இருக்கிறவங்க அந்த மாதிரி வந்து பொதுவெளியில பேசுனா அவங்க எத்தனை வயதானவர்களா இருந்தாலும் எப்படியா சித்தரிக்கப்படுவாங்க இந்த பொதுவெளியில? அதை புரிஞ்சுக்கடா புறம்போக்கு. அதுக்குதான் பெரியார் சொன்னாரு, இங்க சக மனிதர்கள் மனிதர்களா மதிக்கப்படணும். இங்க ஆணும் பெண்ணும் மனிதர்களா வாழ்றாங்கன்னா ஒரு ஆணுக்கு கிடைக்கிற அத்தனை உரிமையும் பெண்ணுக்கும் கிடைக்கப்படணும். ஒரு ஆண் அனுபவிக்கிற அத்தனை சுதந்திரத்தையும் பெண்ணும் அனுபவிக்கணும். ஒரு ஆணுக்கு இருக்கிற அத்தனை விடுதலை உணர்வும் விடுதலை தன்மையும் பெண்ணுக்கும் இருக்கணும். அதைத்தான் இந்த சமூக கட்டமைப்புல இருந்து கற்பா இருக்கட்டும், கற்புங்கிறதுல பெண்ணுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தையை திணிச்சு பெண் மட்டும்தான் கற்பை காப்பாத்தணுங்கிற மாதிரியான பார்வை இருக்கு. அது அந்த உளவியலே அப்படிதான் கட்டமைக்கப்படுது.
பெண்ணுக்கு கற்பு இருக்கு, ஆணுக்கு அந்த கற்புக்கான வார்த்தை கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காதல் எப்படி இருக்கு இந்த சமூகத்துல, ஒரு டைவர்ஸுக்கு எவ்வளவு போராட வேண்டியிருக்கு, ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழணும், அப்படி வாழ்ற வாழ்க்கையில விருப்பம் இல்லை, ஏதோ ஒரு முரண் இருக்கு, அது சகித்து கொள்ள முடியாத முரண் இருக்குன்னா அவங்க அந்த திருமண விடுதலையில எவ்வளவு சிக்கல் இருக்கு, அதுக்கான சட்ட தேவை என்ன அப்படின்னு பேசியிருக்காரு. ஒரு ஆண் வந்து தன் மனைவி அவ ஏதாவது ஒரு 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 தீர்க்க முடியாத வியாதியில் இருந்துட்டாலே அவன் அடுத்த கல்யாணத்துக்கு தயாராகிடுவான். ஒரு பிரசவத்துல ஒரு ஆணோட மனைவி தவறுதலா இறந்து போறான்னா அவன் உடனடியா அந்த அந்த பெண்ணை வாடகை போறதுக்குள்ள அடுத்த மேரேஜுக்கு அவன் தயாராகிடுவான். ஆனா ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு சமூக சிக்கல் இங்க இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு பெண்ணோட பார்வையிலிருந்து, ஒரு பெண் கூட சிந்திக்காத சிந்தனையிலிருந்து தந்தை பெரியார் பேசியிருப்பார். விபச்சாரமா இருக்கட்டும், எப்படி கற்பு பெண்ணுக்கு திணிக்கப்பட்டதோ அதே போல விபச்சாரமும் பெண் மீதே பெண்ணே பழிக்குள்ளானவளா மாற்றப்பட்டிருக்கான். விபச்சாரத்துல ஒரு ஆண் இல்லாம விபச்சாரம் நிகழமாடா, புறம்போக்கே கிழட்டு கம்மநாட்டி. அப்படி இருக்கும்போது ஆனா அந்த ஆணுக்கு அந்த இழி சொல்லோ அந்த பழி சொல்லோ கிடையாது வந்து சேர்றதில்லை. இன்னைய வரைக்கும் இந்த 2025 வரைக்கும் ஒரு பெண் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆண்களோட பேசிட்டாலோ பழகிட்டாலோ அவ ஒழுக்கம் கெட்டவளா, ஒழுக்க கேடானவளா பார்க்கப்படுறா. அதே ஒரு ஆண், ஒரு இளைஞன் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களோட பழக்கத்துல இருந்தா, தொடர்புல இருந்தா அவன் பிளே பாயி, அவன் கெத்து, அவன் யார் அவன் அப்படிங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேர் வச்சிருக்கான். இன்னைய வரைக்கும் அந்த சொல்லுல கூட இன்னைய வரைக்கும் ஒரு சமத்துவம் இல்லடா. கிழட்டு கம்மநாட்டி புறம்போக்கு கபோதி, வாயில பச்சை பச்சையா வருது, கோபத்தின் உச்சியில இருக்கு. உனக்கெல்லாம் என்னடா மயிறு வயசுக்கு வேண்டிய மரியாதை வேண்டி கிடக்கு புறம்போக்கு. விதவைகளோட நிலைமை 3 வயசுல 5 வயசுல 8 வயசுல கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்களா? இன்னிய வரைக்கும் பாப்பா வீட்டுல அது நடந்துகிட்டே இருக்கு. அதிகார மட்டத்துல எல்லாமே சட்டத்தை அவன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இன்னிய வரைக்கும் குழந்தை திருமணம் பண்ணிக்கிட்டு இருக்கான். சாதாரண கிராமத்து மக்கள், சாதாரண எளிய ஏழை எளிய உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த மக்கள் அதை ஓரளவுக்கு கைவிட்டுட்டாங்க. ஆனாலுமே ஒரு குழந்தை திருமணம் 3 வயசுலயோ 5 வயசுலயோ 8 வயசுலயோ திருமணம் பண்ணி வச்சேன்னா அந்த பையன் அதே 5 வயசு 8 வயசுல இருக்கிற அந்த பையன் ஏதோ ஒரு காரணத்தால, ஏதோ ஒரு நோயினால, ஏதோ ஒரு விபத்தினால செத்து போறான்னா காலம் முழுக்க அந்த பெண் திருமணம்னா என்ன, பாலியல் உறவுன்னா என்ன, வாழ்க்கைன்னே என்னன்னு தெரியாத 8 வயசுல விதவையான பெண் தன் சாகிற வரைக்கும் வெள்ளை புடவையோடையும் மொட்டை அடிச்சுக்கிட்டும் மொட்டை பாப்பாத்திங்கிற பேர்லயும் இருந்துட்டு எந்த பார்ப்பன சித்தாந்தத்தை எதிர்த்தாரோ அதே பார்ப்பன வீட்டு பெண்ணுக்கும் சேர்த்து போராடினவர் தந்தை பெரியாரு. புறம்போக்கு கம்மநாட்டி, கிழட்டு கம்மநாட்டி. உனக்கு இந்த மாதிரியான சிந்தனைகளை மக்கள் கிட்ட பரப்புரை செய்ய துப்பு இருக்காடா கம்மநாட்டி? துப்பு இருக்கா உனக்கு? சொத்துரிமையை பேசியிருக்கார், கர்ப்பத்தடை குறித்து பேசியிருக்காரு, பெண்கள் பிள்ளை பெறுவதை நிறுத்தினா தான் பெண் விடுதலை சாத்தியம்னு பேசியிருக்காரு. அது நீ அதாவது உலகம் விருத்தி ஆகிறது நின்னு போனாலும் உனக்கு என்ன நஷ்டம்னு பேசியிருக்காரு. உன்னால பேச முடியுமாடா துப்பு கிட்டவனே?
பேச முடியுமா? இப்படி பெண் கூட சிந்திக்காத வகையில எல்லா விஷயங்களையும் பெண் உரிமையை குறித்து, பெண் விடுதலையை குறித்து ஒரு பெண்ணாகவே இருந்தா கூட அந்த சிந்தனை தோன்றிருக்காது. அத்தனை திறந்த மனநிலையோட பெண் விடுதலையை தந்தை பெரியார் பேசியிருப்பாரு. இவன் என்னடானா இன்னைக்கு உட்கார்ந்துக்கிட்டு பெரியார் கர்ப்பப்பை எடுக்க சொன்னாரு, பெரியார் எல்லை கடந்து உறவு வச்சுக்க சொன்னாரு அப்படின்னா நீ பெருமை பேசவிடா கம்மநாட்டி. நீ எனக்கு 2 பொண்டாட்டி 4 பொண்டாட்டின்னு பெருமை பேச, ஒரு பெண்ணால இன்னைக்கு பேச முடியுமா பெருமை? இன்னைக்கு இல்லை என்னைக்குமே பேச முடியுமா? காலங்காலமா ஆணுக்கு அடிமையாகி போயிருக்கான். உனக்கு அந்த உரிமை இருக்குன்னா சக உயிரான சம எதிர்பாலினமான பெண்ணுக்கு அந்த உரிமை வேணாமா? அது தப்பு அப்படின்னாக்கா அது உனக்கும் தப்பு இல்லை. வந்து பேசிக்கிட்டு இருக்கான். ஒரு பெண், ஒரு இளம் பெண் ஒரு பெரியாரை ஏத்துக்கிட்டு, ஒரு பெரியார் கொள்கையை ஏத்துக்கிட்டு இன்னைக்கு பகுத்தறிவு பாதையில பயணிச்சுக்கிட்டு சங்கிகளுக்கு சிம்ம சொப்பனமா இருந்தா இந்த எச்ச புறம்போக்கங்களுக்கு வந்துருது எரிச்சல். போய் உன் எரிச்சல் எல்லாம் உன் நமிச்சல் எல்லாம் நீ ஒரு பொறுக்கிய தலைவனா ஏத்துக்கிட்டு இருக்கியே, பொம்பளை பொறுக்கிய தலைவனா ஏத்துக்கிட்டு இருக்கல, அவங்ககிட்ட போய் காட்டுறா கிழட்டு கம்மநாட்டி. இன்னி வரைக்கும் நித்யானந்தா வெள்ளக்கார ஃபிகர்களோட இருக்குது அப்படின்னு பொறாமப்பட்டுக்கிட்டு வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. குடிச்சுப்புட்டு இந்த குடிகார நாயே அவனை தலைவனா ஏத்துக்கிட்டு இருக்கிற இந்த கிழட்டு கம்மநாட்டிக்கு பேச்ச பாரு பேச்சு. பெண்கள் பொதுவெளியில வந்தா எந்த அளவுக்கு இந்த கிழட்டு நாய்ங்க எவ்வளவு இளவயது ஆண்களா இருந்தாலும் சரி, வயசான கிழட்டு கம்மநாட்டிங்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு அச்சுறுத்தலா பெண்களுக்கு இருக்கானுங்க. பெண் விடுதலை அப்படிங்கிறது இன்னமும் எந்த அளவுக்கு பெயரளவுல கூட பேச்சளவுல கூட எவ்வளவு சவால்கள் நிறைந்ததா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும், நீ யாரா கம்மநாட்டி? நம்ம இதுக்கு மேல சென்சார்ந்து கெட்ட வார்த்தையை நம்மால பயன்படுத்த முடியல, அவ்வளவு தெரியவும் தெரியாது. தோழர் மதிவதனி அவர்களுக்கு நாம துணை நிற்க வேண்டிய தார்மீக பொறுப்பு நமக்கு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில இந்த கிழட்டு பையனுக்கு பதில் கொடுக்கத்தான் இந்த பதிவு. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.